வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீக சேனலில் மாந்திரீக கட்டுக்களை உடைக்கும் மர்ம ரகசியம். மர்ம ரகசியம் சொல்லலாம், இல்லை மாந்திரீக கட்டுன்றதை ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவையும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்கக்கூடியது. எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, செய்வனைன்றது வேற, சூனியன்றது வேற. செய்வன சூனியம், ஏவல் பில்லி சூனியம், ஏவல், இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கட்டுன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா இது செய்வனை கிடையாது, கட்டு மட்டும் போட்டுருவாங்க. எப்படி கட்டு போடுவாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு நல்ல தொழில் செய்கிறீங்க, தொழிலே நடக்கக்கூடாது. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க, ஒற்றுமையாக இருக்கக்கூடாது. குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருக்கக்கூடாது. நல்ல வியாபாரம் யார் பார்த்தாலும் அந்த கடையில் தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை அந்த வியாபாரி தான் நல்லா வியாபாரம் பண்ணுறாருன்னு அளவுக்கு அதிகமான நல்ல பேரும் வியாபாரம் மிகப்பெரிய வெற்றியும் கொடுக்கும். ஒரு தொழில் செய்கிறவங்க தான் சரி, எத்தனையோ தொழில் செய்கிறாங்க, கான்ட்ராக்டர் இருக்கிறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருக்காங்க, தொழில் செய்கிறவங்க தொடர்ந்து வேலை செஞ்சு முன்னேறிக்கிட்டு இருந்தாக்கா நம்ம ஆளு நம்ம ஆளுங்களை பற்றி தான் தெரியுமே. ஒருத்தன் கெட்டு போயிட்டால் கைத்தட்டி சிரிப்பாங்க, ஒருத்தன் நல்லா ஆகிட்டா வயிறஞ்சு செத்துருவாங்க. இது ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க நாட்டில். நல்ல மனுஷன்றது வந்து சல்லடையில் போல் சலிச்சா கூட கிடைக்க மாட்டாங்க. அது சொந்தமாக இருக்கட்டும், அந்நியராக இருக்கட்டும், நண்பராக இருக்கட்டும். கெட்டு போய் இருக்கும்போது நீ அது செஞ்சிருந்தால் நல்லாயிருக்கும், இது செஞ்சிருந்தால் நல்லாயிருக்குன்னு வாய் நிறைய பேசுவாங்களே தவிர உள்ளம் என்பது வேறு ஒன்றாக நினைக்கும், வேறு ஒன்றைத்தான் நினைக்கும். அப்படி இந்த தொழில் வியாபாரம், நல்ல கணவன் மனைவி, நல்ல நட்பு, நல்ல சொந்தம், நல்ல உறவு, நல்ல குடும்பம், நல்ல விவசாயம், இப்படி பிஸ்னஸ் எடுத்துக்கலாம், தொழிலதிபரை எடுத்துக்கலாம், இல்லை எது வேணால் நீங்கள் செய்யுங்க. எந்த விதமான சூனியமும் செய்வினையும் ஏவல் பில்லி சூனிய பாதிப்பும் இல்லாமல் கட்டை மட்டும் போட்டு ரகசியமாக வேலையை முடிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இந்த கட்டில் ஆகப்பட்டவங்க என்ன நடந்ததுன்னு தெரியாத போய் செய்வனை எடுப்பாங்க, சூனியம் இருக்குது எடுக்கலான்னு எடுப்பாங்க, சூனியம் செஞ்சிட்ருக்கிறாங்கன்னு அதை எடுத்துகிட்டு வருவாங்க. இதை பார்க்குறவங்க கூட தான் நீங்கள் கூட தான் எடுத்துகிட்டு வந்திருப்பீங்க. இல்லை ஏவல் பில்லி சூனியம் செய்துட்டுருக்குறாங்க, அதை எடுக்கணும்னு இருப்பாங்க. சரி, இப்படி தான் இந்த கட்டு போட முடியுமா? இன்னொரு ரகசியமும் இருக்குது. யாரோ ஒருத்தருக்கு போடப்பட்ட கட்டில் மற்றவங்க மாட்டிக்கிறது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒருத்தருக்கு கட்டு போடப்பட்டு, மாந்திரீகத்தில் கட்டு போடப்பட்டு அந்த கட்டை அவங்க போட்டு கொண்டு போயிட்டு முச்சேந்தி வழியில் போடுவாங்க. இல்லைன்னாக்கா ஏரி, குளம், மயானம், இடுகாடு எங்கேயாவது போட்டுட்டு வருவாங்க. இது வந்து கிராமத்துக்கு சரியாக இருக்கும். இப்போது சிட்டியில் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்க என்ன செய்வாங்க, எங்கே கிடைக்குதோ அங்கே போட்டுட்டு போயிடுவாங்க. ஒரு வேளை நீங்கள் ரொம்ப தூரம் சுற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னா உக்காரத்துக்காக ஒரு இடத்துல உக்காரலாம், ஒரு நிழலில் உக்காரத்துக்காக கொஞ்சம் ஒதுங்கலாம். இல்லை ஏதாவது விஷயத்துக்காக நீங்கள் போகும்போது உங்களையும் தெரியாமல் அதை தாண்டறதுக்கு. அப்படி தாண்டிட்டிங்கன்னாக்கா அந்த மாந்திரிக பாதிப்பு உங்களுக்கும் வரும். செய்தாலும் வரும், அதை தாண்டிட்டாலும் அது வந்துடும். அப்படி வரும்போது இது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, எந்த தொழில் தொட்டாலும் எந்த வேலை செய்தாலும் அது வந்து முழுமையான வெற்றியை கொடுக்காம அதை ஏண்டா தொட்டோன்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். பொருள் இழப்பு, பண இழப்பு, தொழிலில் தொடர்ந்த கஷ்டம், வருமானம் இல்லாமல் போகிறது, உடலில் வியாதிகள் பிடிச்சி ஆட்டி வைப்பது, நோய் நோயின் தாக்குதல் அதிகமாக இருப்பது, பல வகையான கஷ்டங்களை கொடுப்பது, நஷ்டங்களை கொடுப்பது, துன்பங்களை கொடுப்பது, உறவு சிக்கல்களை கொடுப்பது, உறவுகளால் ஏமாற்றங்களை கொடுப்பது, நல்ல நண்பர்களும் சந்தேகம் பெறுவது, பல வகையான துன்பங்களை கொடுப்பது இந்த மாந்திரீக கட்டுக்கள் வேலை செய்யும். இன்னொரு ரகசியமும் இருக்குது. ஜோதிடராக இருக்கட்டும், மாந்திரிகராக இருக்கட்டும், இல்லை குறி சொல்கிறவங்க, சாமி ஆடுறவங்க, வாக்குப்பளித வேலைகளை செய்கிறவங்களை கூட இந்த மாதிரி கட்டு தான் போடுவாங்க. இந்த கட்டை அவங்க போட்டுட்டாங்கன்னாக்கா அவங்களுக்கு வாக்குப்பளிதம் இல்லாமல் போகும். ஒன்று. ரெண்டாவது, ஏற்கனவே இருந்த வாடிக்கையாளர்களும் மற்ற இடத்துக்கு மாறி போயிடுவாங்க. ரெண்டு, சொல்கிறது எதுவுமே பலிதம் வராது.
சொல்கிற வாக்கு பலிதம் வராது. மூணாவது, நீங்கள் செய்து கொடுத்தாலும் அதில் நன்மைகள் நடக்காது. நாலாவது, இந்த கட்டு இது மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து மாந்திரிக கட்டு மட்டும்தான். இது திசைக்கட்டு, எல்லைக்கட்டு, நான்கு திசை கட்டு, எட்டு திசை கட்டு, பதினாறு கோணக்கட்டு, இப்படியெல்லாம் இருபத்தி ஏழு வகையான கட்டுக்கள் இருக்குது. அது யாருக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் தெரியாது. வேகமான உலகம். நாம் கற்றுக்கிறதுக்கு பாதி ஆயில் போயிடும். பாதி ஆயில் போனதுக்கு பிறகு தான் அந்த தொழிலாகப்பட்டது உங்களுக்கு கை கூடும். எளிமையான முறையில் கற்றுக்கிறத செய்கிறது அவ்வளவு சீக்கிரமாக நடக்காது. அதனால் இந்த கட்டுக்கள் போட்டுட்டாங்கன்னாக்கா, நீங்கள் ஒரு கோயில் கட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. யார்? ஒரு மாந்திரிகரோ, ஒரு குறி சொல்கிறவரோ, ஒரு ஜோதிடரோ, இல்லை வாக்கு பலிதம் சொல்கிறவங்களோ, இல்லைன்னு கேட்டிங்கன்னா சாமி ஆடுறவங்களோ, இல்லை வேப்பலை மந்திரிச்சு கொடுக்குறவங்களோ, சின்ன சின்ன தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, பெரிய தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நல்லாவே வந்து உங்கள்கிட்ட மாந்திரிகம் செய்துக்கிற மாதிரியும் குறி கேட்குற மாதிரியும் வந்து அந்த தொழில் நடக்க முடியாத அளவுக்கு கட்டு போடுறதுக்கு உண்டான ஃபோட்டோ, ஒரு ஃபோட்டோவை இருந்தாவே போதும். ஃபோட்டோவை வச்சே செய்திடலாம். பேர் தெரிஞ்சாவே போதும், செய்திடுவாங்க. செய்து இந்த கட்டால் நீங்கள் அகப்பட்டீங்கன்னாக்கா வேலை செய்யணுன்ற எண்ணம் முற்றிலும் இருக்காது. வேலைக்கு போனாவே மூதேவி அடிக்கும், ஏண்டா வேலைக்கு வந்தோமோன்னு இருக்கும். வேலை செய்யணுன்ற ஆசையோ வேலை மீது ஈடுபாடோ இருக்காது. எது செய்யலான்னாலும் ஒரு மன நிறைவு, மன திருப்தி இருக்காது. அது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் நடக்காது. முயற்சி பண்ணி செய்தாலும் அதில் காரிய வெற்றி கிடைக்காது. இதை செய்வாங்க. இப்படி கட்டு போட்டால் இவ்வளவு பாதிப்புகளும் இவ்வளவு துன்பங்களும் ஒரு மாந்திரிக கட்டாலேயே செயல்பட முடியும். இந்த கட்டை இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு, இந்த சக்கரத்தை வந்து செம்பு தகட்டால் இல்லை கோல்டு தகடால் வந்து இந்த சக்கரத்தை போடுவாங்க. இதுதானே வசியத்துக்கு நல்லா வேலை செய்யணும்னு சொன்னீங்க, இந்த சக்கரம் தானேன்னு கேட்டிங்கனாக்கா, இதில் இருக்கக்கூடிய அச்சாரம் மாறும். இதில் இருக்கிற அச்சாரன்றது வந்து எழுத்துக்கள் மாறும். இந்த எழுத்துக்களாகப்பட்டது நம்ம வசியத்துக்கு போகிறது இருந்தாக்கா, வசி வசி மசி மசி ஓம்ன்ற எழுத்தை நாம் எழுதுகிறோன்னு கேட்டிங்கனாக்கா, இதில் நசி நசி பிரி பிரி மசி மசின்னு எழுதிடுவாங்க.
செய்யணும், செய்யறதுக்கு முயற்சி பண்ணணும், தோல்வி அடையணும், கஷ்டப்படணும், பல வகையான நஷ்டப்படணும், சிக்கல்கள் வரணும், எதுக்குடா இதை செய்தோம்னு நினைக்கணும், செய்து வெற்றியை பெறாமல் தோல்வி அடையணும். அதுக்காகத்தான் நசி நசி பிரி பிரி மசி மசி, இல்லை நசி நசி மசி மசி பிரி பிரி, இந்த எழுத்துக்களை அச்சாரமாக இந்த ஆறு கோண வீட்டிலையும் போட்டு அதிலிருந்து உங்களுக்கு செய்வாங்க. சரி, இந்த இதே சக்கரத்தில் செய்வனையும் செய்வாங்க. செய்வனை செய்து பிரிக்கிறதுக்கு உண்டான வழியும் செய்வாங்க. இதில் வந்து சக்கரம் ஒன்று தான், ஆனால் அதில் உள்ளே போடக்கூடிய பீஜ எழுத்துக்களும் அது உள்ளே இருந்து பயன்படுத்தக்கூடிய பொருளும் தான் அந்த இடத்துல முழுமையாக வேலை செய்யும். சரிங்களா? இப்போது இந்த கட்டை போட்டால் இவ்வளோ பாதிப்பு இருக்குன்னு சொல்கிறேன். இந்த கட்டை உடைச்சா என்னவெல்லாம் நடக்கும், எப்படியெல்லாம் கட்டு உடைக்கணுன்றதை இன்னொரு பதிவில் நான் சொல்கிறேன், கேட்டு பயன்பெறுங்க. சரிங்களா? இன்னொரு பதிவு போடும்போது கட்டு உடைக்கிறது எப்படி, அந்த கட்டு உடைக்கிறதுக்கு எதுவெல்லாம் தேவைப்படுன்றதை இன்னொரு பதிவில் பொறுமையாக சொல்கிறேன், கேட்டு பயன்பெறுங்க. நன்றி.